அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரியில் இயங்கக்கூடிய தனியார் அருங்காட்சியகம்ன்ற நிலையில புதுவை அருங்காட்சியகம் ஒரு தனிச்சிறப்புடையது. இது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து புதுவை அருங்காட்சியகத்தினுடைய ஒரு துணை நிறுவனமா புதுவை அருங்காட்சியக ஆராய்ச்சி நூலகம்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல ஒரு நிறுவனத்தை நாம கோலாஸ் நகர்ல தொடங்கினோம். புதுவை அருங்காட்சியகம் நாற்பதுக்கும் மேற்பட்ட கண்காட்சிகளை முன்னெடுத்து நடத்தி வருது. அது ஒரு தனிச்சிறப்புடைய கண்காட்சிகளினுடைய பட்டியலில் இந்த முறை இருபத்தி மூன்று அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் நாள் பியர் லரூஸ் என்ற ஒரு அகராதியியல் தொகுப்பாளருடைய நாளை சிறப்பித்து ஒரு கண்காட்சியை முன்னெடுத்திருக்கு. அவருடைய நூற்றி ஐம்பதாவது நினைவாண்டை முன்னிட்டு இந்த கண்காட்சி நடத்தப்பெறுது. இந்த பியர் லரூஸ் என்பவர் பிரான்ஸ் நாட்டில் தூசி என்ற பகுதியில பிறந்த ஒரு எளிய குடும்பத்துல ஒரு கருமார் வேலை செய்யக்கூடிய பிளாக்ஸ்மித் என்று அழைக்கப்படக்கூடிய கருமாருடைய மகனா பிறந்தவர். இவர் தன்னுடைய படிப்பினுடைய மேன்மையால இருபது அகவையில ஆசிரியர் பணிக்கு போகிறார். ஆசிரியர் பணிக்கு போனவர் ஆசிரியர்களுக்கு பயன்படக்கூடிய, மாணவர்களுக்கு வலிமையான கல்வியை கொடுக்கக்கூடிய அகராதி பணிகளை முதன்மையை எடுத்துக்கொண்டு செய்கிறார். அதனால லிப்ரேர் லரூஸ் என்ற ஒரு ஒரு நிறுவனத்தை உருவாக்குறார். தன்னுடைய நண்பரான ஒகிஸ்தன் பொயர் என்பவரோட சேர்ந்து அந்த நிறுவனம் உருவாக்கப்படுகிறது. லிப்ரேர் லரூஸ், லரூஸ் பதிப்பகம் புத்தக கடை என்று அந்த நிறுவனத்துக்கு பெயர். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி இரண்டுல முதல் முதலா உருவாக்கப்படுற இந்த நிறுவனம் நூற்றி எழுபத்தி மூன்று ஆண்டுகளா அதே பேர்லயே பிரான்ஸ் நாட்டில் இயங்கி வருவது என்பது பெருமைக்குரிய செய்தி. இந்த அகராதி நிறுவனம் ஒரு மிகப்பெரிய கலைக்களஞ்சியத்தை லரூஸ்பியருடைய காலத்திலேயே உருவாக்கியிருக்கு. ஏறத்தாழ பதினைந்து மடலங்கள் கொண்ட தோம் என்று சொல்லப்படக்கூடிய, பிரான்சைல தோம் என்று சொல்லப்படக்கூடிய பதினைந்து மடலங்களை கொண்ட ஒரு என்சைக்ளோபீடியா அந்த கலைக்களஞ்சியம். அதற்கு இரண்டு சப்ளிமெண்ட்ஸும் சேர்ந்து பதினேழு தொகுப்புகள் அந்த கலைக்களஞ்சியத்துக்கு வந்திருக்கு. லரூஸ்பியர் வாழ்ந்த காலத்திலேயே பதிமூன்று கலைக்களஞ்சிய தொகுப்புகளும் அதற்கு பிறகு பதினான்கு, பதினைந்து, அதற்கு பிறகு சப்ளிமெண்ட் ரெண்டும் உருவாக்கப்பட்டிருக்கு. இவருடைய வாழ்க்கைக்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டுல ஒரு சாதாரண எளிய நிலையில ஒரு புக் கீப்பரா க்ளோத் ஓழே என்ற ஒருவர் வேலைக்கு சேர்றார். இந்த க்ளோத் ஓழே தன்னுடைய கடுமையான உழைப்பால லரூஸ்பியர் செய்துவிட்டு போன கலைக்களஞ்சியத்தை மேலும் பன்மடங்கு உயர்வான நிலையில அந்த மொழிக்காக உருவாக்கி தரார். க்ளோத் ஓழேக்கு அடுத்ததா அவருடைய மகன் போல் ஓழேவும் அவரை போலவே உழைத்திருக்கிறாரு. மிகப்பெரிய கலைக்களஞ்சியங்களை உருவாக்கியிருக்கிறாங்க, அகராதிகளை உருவாக்கியிருக்கிறாங்க. பிரான்ஸ்ல பிரெஞ்சு மொழி தொடர்பா படிக்கக்கூடியவர்கள், பிரெஞ்சு மொழியில ஆய்வு செய்யக்கூடியவர்கள் அத்தனை பேருக்குமே மொழி நிலைகள்ல லரூஸ் என்ற ஒரு சொல் மிக எளிமையா தெரியும். லரூஸ் இல்லைன்னா மொழி நிலைகள்ல பல செய்திகளுக்கு விளக்கம் தெரிய முடியாத நிலையில அவங்க தத்தளித்து கொள்ளக்கூடிய நிலை இருக்கும். அது மட்டும் இல்லாம மொழி நிலைகள்ல மட்டும் இல்லாம மருத்துவ நிலையா இருக்கட்டும், உணவியல் துறை நிலையா இருக்கட்டும், இசைத்துறை தொடர்பா இருக்கட்டும், பல நிலைகள்ல பல துறைகள்ல இந்த பதிப்பகம் பல ஆயிரக்கணக்கான நூல்களை வெளியிட்டு சிறப்பான நிலையில இருந்திருக்கு. இந்த இது இவர்களை நினைவு கூர்ந்தும் இந்த பதிப்பகத்தை நினைவு கூர்ந்தும் புதுச்சேரி பிரெஞ்சு தொடர்புடைய ஒரு நகரமா இருக்கிறதுனால இந்த நகரத்துல நடத்தப்படக்கூடிய முதல் லரூஸ்பியருக்கான கண்காட்சி, பிரெஞ்சு நிறுவனங்கள் ஏராளமா புதுச்சேரியில இயங்கி வந்தாலும் புதுச்சேரியில இருக்கக்கூடிய தனிச்சிறப்புடைய புதுவை அருங்காட்சியகம் இது போன்ற கண்காட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது என்பது சிறப்பு செய்தி. இங்க ஏராளமான பிரெஞ்சு மக்கள் வாழுறாங்க. ஆனா பிரெஞ்சு தொடர்பா தனிச்சிறப்புடைய கண்காட்சியை பிரெஞ்சு தொடர்புடைய மக்களுக்காக, பிரெஞ்சு படிக்கக்கூடியவர்களுக்காக, பிரெஞ்சு உணர்வுடையவர்களுக்காக, பிரெஞ்சு ஆர்வலர்களுக்காக இந்த கண்காட்சி நடத்தப்பெறுது. இந்த கண்காட்சி ஒரு கட்டாயமா புதுச்சேரி மக்களால பார்க்கப்பட வேண்டிய கண்காட்சி. முப்பத்தி ஒன்றாம் நாள் வரைக்கும் இந்த கண்காட்சி நடைபெறுது. அதாவது குளோதோழேவனுடைய பிறந்த நாள், லரூஸ்பியர்னுடைய பிறந்த நாளான இருபத்தி மூன்றாம் நாள் அக்டோபர் தொடங்கி குளோதோழேவனுடைய பிறந்த நாளான முப்பத்தி ஒன்று அக்டோபர் வரைக்கும் இந்த கண்காட்சி நடத்தப்படுது. இது லரூஸ் பதிப்பகத்தினுடைய நூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டினுடைய சிறப்பு கண்காட்சி. ஒவ்வொரு ஆண்டும் இந்த கண்காட்சியை தொடர்ந்து செய்யறதுக்கு இருக்கிறோம். இந்த கண்காட்சி அடுத்தடுத்த நிலைகள்ல வலுப்படுத்தி செய்யறது இருக்கிறோம் இருக்கிறோம். இந்த கண்காட்சியில் இருக்கக்கூடிய புத்தகங்கள் என்னுடைய இருபத்தைந்து ஆண்டு சேகரிப்பாகவும், அது மட்டுமல்லாமல் இங்க இருக்கிற புதுச்சேரியில வாழக்கூடியவர்கள் பல நிலைகள்ல நன்கொடைகளா கொடுக்கக்கூடிய புத்தகங்களையும் காட்சிப்படுத்தி இருக்கிறோன்றதை சொல்லிக்கொண்டு நன்றி நன்றியுடன் விடைபெறுகிறேன். வணக்கம்.